பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நீதிமானுடைய வீட்டில் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. நீதிமானுடைய வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகள் மூணு முப்பத்தி மூணுல இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீதிமான்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவருடைய வாசஸ்தலமே தேவனுடைய சமாதானத்தினால் நிரம்பியிருக்கும். யார் நீதிமான்கள்? கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறவர்கள் நீதிமான்கள். மற்றவர்களை துன்பப்படுத்தாம தனக்குரியதை மட்டும் தனக்கு எடுத்துக்கிட்டு வாழ்றவங்க நீதிமான்கள். நியாயம் செய்கிறவங்க, அநீதி செய்ய மாட்டாங்க, மற்றவங்களை துன்பப்படுத்த மாட்டாங்க. இந்த சமுதாயத்திற்கு இதான் நன்மையை செய்வாங்க. இந்த அநேகர் வாழ்கிறாங்க, அநியாயம் செய்கிறாங்க, நீதி இல்லை. மற்ற மக்களை அடிமைப்படுத்தி, மற்ற மக்களை வந்து கேவலப்படுத்தி அவங்க உழைப்பை சுரண்டி திங்கிற அநீதிக்காரர்கள் இருக்கிறாங்க. அவங்க வீட்டை கர்த்தர் வந்து சபிக்கிறார். அவங்க வீட்டில் கர்த்தருடைய சாபம் இருக்குன்னு இந்த வசனம் சொல்லுது. இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ச வாழ்கிற இந்த சமுதாயத்தில் இந்த பூமியில் பிறந்திருக்கிறவங்க நன்மைக்கு தீமை செய்கிறவங்களா சில பேர் இருக்கிறாங்க. நன்மைக்கு தீமை செய்கிறவங்களை விட்டு சாபம் நீங்காது, தீமை விலகாது, அவங்களுக்கு அது தொடர்ந்து வரும். ஒரு நன்மை செய்கிறவங்களுக்கு நம்ம நன்மை செய்யணும், அல்லது எதையும் செய்யாமலாவது நன்றி சொல்லி கடந்து போயிடணும். ஆனால் நன்மை செய்கிறவங்களுக்கு தீமை செய்கிறவங்களா இருக்கிறாங்க, உழைப்பை சுரண்டுறாங்க. சமுதாயத்தை பிறப்பின் அடிப்படையில் அவங்கள வகை வகையாக பிரித்து தரம் பார்த்து அவங்களுக்கு சில அடிமைத்தனத்தை அவங்க தோளில் வைத்து அழுத்துறாங்க, நுகத்தடியை சுமத்துறாங்க. காலகாலமாக சமுதாயங்கள் அடிமைத்தனத்தில் இருக்குது. அதை விடுவிக்க தான் இயேசு வர்றார். ஆனால் இயேசுவை பற்றிய வார்த்தைகளே சொல்ல விடாமல் தடுத்து மக்களை தொடர்ந்து அடிமைப்படுத்துவதற்கு ஏமாற்றுகிறார்கள். பிறப்பின் அடிப்படையில் அடிமை, வாழ்வின் அடிப்படையில் அடிமை, பொருளாதார ரீதியாக அடிமைப்படுத்துறது. படிக்கவே விடுறதில்லை ஜனங்களை, அறிவை கற்றுக்கொள்ளவே விடுறதில்லை, எதையுமே கேட்க விடுறதில்லை, தடுக்கிறது. எதையுமே பூமியில் போய் சொல்ல முடியல, சமுதாயத்தில் சொல்ல முடியல, சொல்லாதன்னு அடித்து விரட்டுறது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவங்களுக்கு கர்த்தருடைய சாபம் இருக்கு. அநீதிக்கு கர்த்தர் ஒரு நாளும் துணை போக மாட்டார். அவர் நீதியின் தேவன். நன்மை செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கு. அவங்க வீட்டை கர்த்தர் ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார். ஆனால் அநியாயம் செய்து மக்களை அடிமைப்படுத்தி இந்த சமுதாயத்தை சீர்கெடுக்க நினைக்கிற மக்களுக்கு கர்த்தருடைய சாபமும் கர்த்தருடைய கோபமும் காத்துக்கிட்டு இருக்கு. எச்சரிக்கையாக இந்த அநீதிக்காரர்கள் இந்த நாட்களில் மனம் திரும்ப வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. கர்த்தர் எளியவர்களை நேசிக்கிறார். அவர் யாரையும் பிறப்பால உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லலை, எல்லாரையும் சமமாக பார்க்கிறாரு. இயேசு எல்லாரையும் உண்டாக்கினவர், உருவாக்கினவர், ஜீவசுவாசத்தை கொடுத்தவர். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.